பொங்கல் தொகுப்பு ரூபாய் ஆயிரம் நிதியுடன் பொருள்கள் வழங்கக் கோரி காஞ்சிபுரத்தில் தேமுதிக சார்பில் தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வலியுறுத்தியும், பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்க வலியுறுத்தியும் தேமுதிக சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் உரிய நிவாரண தொகை வழங்கவும் போராட்டத்தின் போது வலியுறுத்தப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலான்கேட் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கக் கோரியும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கக் கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், மாவட்ட அவைத்தலைவர் வெங்கடேசன், மாநகர அவைத்தலைவர் கமலநாதன், செயற்குழு உறுப்பினர் பூபதி, காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிம்பு, ஒன்றிய கழக செயலாளர் கிருபாகரன், ராமலிங்கம், பன்னீர்செல்வம், பொன்னுரங்கம், கன்னியப்பன், கோகுலக்கண்ணன், ரமேஷ், பிரேம்குமார், சிவகுமார், பெருமாள், பேரூராட்சி செயலாளர் பழனிராஜ், ஐயப்பன் பிரபு, மாநகர நிர்வாகிகள் ஜி கே வெங்கடேசன், மேற்கு பகுதி செயலாளர் டி சந்திரமௌலி, தெற்கு பகுதி செயலாளர் கே சேகர், பூபாலன், பூபதி, லோகநாதன், இளையராஜா, மணிவண்ணன், குமார், முரளி, கோதாவரி, வனஜா, ஜெயக்குமார், தேவதாஸ், செல்வராஜ், பெருமாள், அருணகிரி, சுதாகர், சண்முகம், வட்ட செயலாளர் பாலச்சந்தர், அக்பர் பாய், ரமேஷ், பஞ்சாட்சரம், துரைராஜ், அண்ணாதுரை, அண்ணாமலை, எம் எஸ் அண்ணாதுரை, வேலு, மணிகண்டன், பெருமாள், லட்சுமணன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
கேப்டன் ஆட்சியில் ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும். வழங்கிடு, வழங்கிடு, பொங்கல் பரிசை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, சாக்கு போக்கு சொல்லாதே. ஆயிரம் ரூபாய் உடனே வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஏழை எளிய மக்களை காப்பாற்று, விவசாயிகளை காப்பாற்று. அண்ணா பல்கலை மாணவி வரை பாதுகாப்பை கொடு, பாதுகாப்பை கொடு. போராடும் எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்க முடியாது. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம். தமிழக அரசை, தமிழக அரசு, நிவாரணத்தை உடனடியாக வழங்கிடு. காப்பாற்று, காப்பாற்று, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக மக்களை வஞ்சிக்காதே. முதல்வரே, முதல்வரே, திராணியற்ற முதல்வரே, தமிழக மக்களை காப்பாற்று, காப்பாற்று. இல்லாவிட்டால் உடனே ராஜினாமா செய். இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.